எனது ராகுல் காந்திக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளதா? சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், அதிர வைக்கும் அதிர்ச்சி பின்னணி, இனியும் மறைக்க முடியாது. ராகுல் காந்தி சூசகம். அதாவது மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் காங்கிரஸ் முன்னாள் தலைவருமான ராகுல் காந்தியிடம் பொதுவாக வைக்கப்படும் கேள்விகளில் ஒன்று இவரது திருமணம் பற்றிதான். ஐம்பத்தி நான்கு வயதாகும் இவர் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. கடந்த மே மாதம் உத்தரப்பிரதேசம் மாநிலம் ஒன்றில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பொதுமக்களிலிருந்து ஒருவர் எப்போது திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்று ராகுல் காந்தியை நோக்கி கேள்வி எழுப்பினார். அதற்கு ராகுல் காந்தியும் விரைவில் நடக்கும் என்றும் பதிலளித்தார். தற்போது மீண்டும் கல்லூரி மாணவிகளுடனான உரையாடலின் போதும் ராகுல் காந்தியிடம் திருமணம் குறித்த கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரில் உள்ள கல்லூரி மாணவிகளுடன் நடந்த உரையாடல் ஒன்றை ராகுல் காந்தி தனது யூடியூப் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். அந்த யூடியூப் உரையாடலின் போது திருமணம் செய்து கொள்ளுமாறு நிர்பந்தம் வருகிறதா என்று மாணவிகளை பார்த்து ராகுல் காந்தி கேட்கிறார். மாணவிகளோ அதே கேள்வியை திரும்ப ராகுல் காந்தியிடம் திருப்பி கேட்டனர். அதற்கு ராகுல் காந்தியோ திருமணம் செய்து கொள்ளுமாறு இருபது முப்பது ஆண்டுகளாக நிர்பந்தத்தை சந்தித்து வருகிறேன் என்று புன்னகையுடன் கூறியிருந்தார். மேலும் திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டிருக்கிறீர்களா என்று மாணவிகளும் கேட்டனர். அதற்கு ராகுல் காந்தி நான் திட்டமிடுவது இல்லை, அதுவாக நடந்தால் நடக்கும் என்று கூறியிருந்தார். எங்களையும் திருமணத்திற்கு அழையுங்கள் என்று மாணவிகள் ஒரே குரலில் தெரிவித்தனர். அழைக்கிறேன் என்று சிரிப்பொலிக்கு மத்தியில் ராகுல் காந்தி கூறியிருந்தார். ஆனால் அண்மையில் இவரின் திருமணம் பற்றிய சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியிருந்தது. அது என்னன்னா, ராகுல் காந்திக்கு ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஐந்தாவது வருடத்திலேயே இவரது பூர்வீக நாடான இத்தாலி நாட்டை சேர்ந்த பெண் ஒருவரோடு இவருக்கு திருமணமாகிவிட்டதாகவும் இவருக்கு இரண்டு குழந்தைகள் இருப்பதாகவும் கூட செய்திகள் வெளியாகி அதிர்ச்சியடைய வைத்திருந்தது. மேலும் திருமணம் பற்றி பேச்செடுக்கும் போதெல்லாம் எப்போதுமே ராகுல் காந்தி அவர்கள் மழுப்பலான பதிலையே கூறி வருகிறார். அதே சமயம் தனது குழந்தைகள் மீது எந்த ஒரு அரசியல் தாக்குதல்களும் வருங்காலங்களில் ஏற்பட்டுவிடக்கூடாது என்றே இவரது திருமண வாழ்க்கையை பற்றி வெளியில் சொல்லாமல் இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இவரின் நெருங்கிய வட்டாரங்களிடம், அதாவது இவரின் நெருங்கிய உறவினர்களிடம் இவரின் திருமணம் பற்றி கேட்ட போதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை என்பதைப் போலவே பேசி வருகின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படியானால் ராகுல் காந்திக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டதை உணர்த்தும் விதமாகவே இவரது உறவினர்களின் கருத்தும் அமைந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆக ராகுல் காந்தியின் திருமண சர்ச்சை என்பது இப்போது மீண்டும் பேசுபொருளாக மாறி வருகிறது.